வணக்கம் நண்பர்களே. தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணிகளானது நவம்பர் நாலுல இருந்து நடந்துட்டு வருதுங்க. பிஎல்ஓ என்று அழைக்கப்படுகின்ற பூத் லெவல் ஆபீசர்ஸ் வீடுகளுக்கே வந்து ஒவ்வொரு வாக்காளருக்கும் ரெண்டு ரெண்டு படிவங்கள் கொடுத்துட்டு போவாங்க. தேவையான தகவல்களை பூர்த்தி செஞ்சு திருப்பி அதே பிஎல்ஓ ஆபீசர்கள் கிட்ட டிசம்பர் மாதம் நாலாம் தேதிக்குள்ள ஒப்படைக்கணுங்க. அப்படி கொடுக்கப்படக்கூடிய இந்த படிவங்களுக்கு பெயர் தான் எனுமரேஷன் ஃபார்முங்க. இந்த கணக்கெடுப்புக்கான படிவத்துல கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகளுக்கு நாம சரியான வகையில பதில் கொடுத்தாதான் தற்பொழுது உள்ள வாக்காளர் பட்டியலிருந்து வெளியில பார்க்க போறோங்க. இந்த பதிவுக்குள்ள நாம போறதுக்கு முன்னாடி நாற்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு மட்டும்தான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியல்ல பெயர் இருக்குங்க. நாற்பது வயசுக்கு குறைவா இருக்கிறவங்க இந்த பட்டியல்ல பெயர் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தால ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியலை பார்ப்பதற்கு லேப்டாப் அல்லது மொபைல்ல கூகுள் ஓபன் பண்ணி voters dot E C I dot G O V dot in என்ற முகவரியை நாம டைப் பண்ணோம்னா தேர்தல் ஆணையத்துக்கான அதிகாரப்பூர்வ இணையதளம் காண்பிக்கப்படுங்க. இப்ப இந்த பக்கத்துல ரைட் ஹேண்ட் சைட் வலது பக்கம் சர்வீசஸ்ங்கிற தலைப்புல கீழே பாத்தீங்கன்னா பச்சை கலர்ல வந்து எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு போட்டிருக்கோங்க. அதுக்கு கீழே SIR ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கோங்க. ரெண்டாவதா குறிப்பிடப்பட்டுள்ள அதை தேர்வு செஞ்சு உள்ள போனோம்னா முதல்ல எந்த மாநிலம் அப்படிங்கறத காட்டுங்க. அதுல நாம எந்த மாநிலங்கிறத தேர்வு பண்ணிட்டோம்னா அடுத்த பக்கத்துக்கு நகருங்க. அந்த பக்கத்துல மூன்று வகையா நாம வாக்காளர் பட்டியல பார்வையிடுறதுக்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதுங்க. மூணுல முதலாவதாக வாக்காளரின் பெயரை கொண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த வாக்காளர் பட்டியல்ல அவர் பெயர் இடம்பெற்றிருக்காங்கிறத பார்க்க முடியுங்க. ரெண்டாவது தேர்வுல அந்த குறிப்பிட்ட வாக்காளருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த வாக்காளர் பட்டியல்ல அவர் பெயர் இடம்பெற்றிருக்காங்கிறத பார்க்க முடியுங்க. மூணாவதா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலை பதிவிறக்கம் பண்ணி அந்த குறிப்பிட்ட வாக்காளர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த வாக்காளர் பட்டியல்ல அவர் பெயர் இடம்பெற்றிருக்காங்கிறத பார்க்க முடியுங்க. மூன்று வகையில முதல் வகையான சர்ச் பை நேம், வாக்காளரோட பெயரை மட்டும் பதிவிட்டு அதன் மூலியமா அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த பட்டியலில் இருக்காராங்கிறத பார்க்க முடியுங்க. அதுக்கு நாம இந்த முதல் ஆப்ஷனை தேர்வு செஞ்சோம்னா உள்ள போன உடனே முதல்ல சம்பந்தப்பட்ட வாக்காளர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவருங்கிறத தேர்வு பண்ணணுங்க. அந்த குறிப்பிட்ட மாவட்டத்தை நம்ம தேர்ந்தெடுத்த பிறகு அந்த மாவட்டத்துக்குரிய சட்டமன்ற தொகுதிகளை காட்டுங்க. அந்த சட்டமன்ற தொகுதிகள்ல எந்த தொகுதியை சேர்ந்தவருங்கிறத நம்ம சரியா தேர்ந்தெடுத்த பிறகு அந்த வாக்காளருடைய பெயரை கேட்குங்க. வாக்காளர் அடையாள அட்டையில அந்த பெயர் எப்படி குறிப்பிடப்பட்டுள்ளதோ அதே மாதிரிதான் நாம அங்க பதிவிடணுங்க. அதுக்கு பக்கத்துல வாக்காளரின் தந்தை, தாய் அல்லது பாதுகாவலரின் பெயர் கேட்டிருக்கோங்க. வாக்காளர் அடையாள அட்டையில யார் பேர் அங்க கொடுத்திருக்கோ அதே பேர் தான் நம்ம இங்கேயும் பயன்படுத்தணுங்க. ஒருவேளை அந்த நேரத்துல எனக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருந்தாங்கிறது தெரியல, வாக்காளர் பெயர் மட்டும் தான் தெரியும், அவருடைய உறவினர்கள் யார் பேர் போட்டிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னீங்கன்னா அந்த பெயர் டைப் பண்ணலனாலும் பரவாயில்லைங்க, வெறும் வாக்காளர் பெயரை மட்டும் டைப் பண்ணி நம்ம தேடலாங்க. ஒரு குறிப்புங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷம் பெரும்பாலும் எல்லா கோப்புகளுமே tamil மொழியை மட்டும் பயன்படுத்துனதுனால இந்த வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயர்களும் தமிழிலே குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. அதனால நீங்க பெயரை தேடும் பொழுது tamil மொழியிலேயே டைப் பண்ணி தேடுறது சிறந்ததுங்க. ஒருவேளை எனக்கு tamil மொழியில டைப் பண்ண வராது அப்படின்னு தோணுச்சுன்னா நிரப்பக்கூடிய அந்த கட்டத்திலேயே ஹேஷ்ங்கிற சிம்பிளை போட்டு அங்கே கொடுக்கப்பட்டுள்ள அந்த குறியீடுகள், கேப்சாங்கிற குறியீடுகளை நிரப்பி சப்மிட்னு கொடுத்தோம்னா சம்பந்தப்பட்ட வாக்காளர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சிறப்பு வாக்காளர் பட்டியலில் இருந்தாருன்னா அவருடைய மாவட்டம், தொகுதி, வீட்டு எண், பெயர், தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர், வயது, பாலினம், வாக்காளர் அடையாள அட்டை எண், பாகம் போன்ற அனைத்து தகவல்களும் காண்பிக்கப்படுங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியல்ல பெரும்பாலும் பலருக்கும் வாக்காளர் எண் கொண்ட அடையாள அட்டை வழங்கப்படலைங்கிறது தான் உண்மைங்க. அதனால அந்த பட்டியல்ல பெரும்பாலும் பலருக்கும் வாக்காளர் அடையாள அட்டை எண் குறிப்பிடப்பட்டிருக்காதுங்க. வாக்காளர் அடையாள அட்டை எண் இல்லைனாலும் இப்ப நம்ம கிட்ட கொடுத்திருக்கிற இந்த கணக்கெடுப்பு படிவத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த குறிப்பிட்ட வாக்காளருக்கான பாகம் எண், தொகுதி எண் மற்றும் வாக்காளர் வரிசை எண் தாங்க தேவைப்படுது. அதனால இந்த தகவல்கள் நிச்சயமா வந்து அந்த பட்டியல்ல இருக்குங்க. ஒருவேளை வாக்காளரின் பெயரை கொண்டு தேடும் பொழுது அவரது பெயர் அந்த பட்டியல்ல கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அந்த வாக்காளருடைய வாக்காளர் எண்ணை வச்சு ரெண்டாவது தேர்வை பயன்படுத்தி கண்டுபிடிக்க முயற்சிக்கலாங்க. ரெண்டாவது ஆப்ஷன் சர்ச் பை எபிக் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை தேர்வு செய்யணுங்க. இதை தேர்வு செஞ்சோம்னா இந்த பக்கத்துல அந்த குறிப்பிட்ட வாக்காளருடைய பழைய வாக்காளர் அடையாள அட்டை எண் கேட்டிருக்கோங்க. அல்லது அதே வாக்காளருடைய தற்பொழுது உள்ள வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவிட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த கேப்சாங்கிற மாவட்டங்களிலும் அதே எண்ணானது வழங்கப்பட்டுள்ளதுங்க. அதாவது ஒருத்தருக்கு வேலூர்ல ஒரு எண் கொடுத்திருந்தாங்கன்னா அதே எண்ணை கோயம்புத்தூர்லயும் மதுரையிலும் கொடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது அன்னைக்கு அந்த வாக்காளருக்கான வாக்காளர் என்ன இன்னைக்கு நம்ம தேடினோம்னா அந்த எண்ணுக்கு சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு முழுவதும் உள்ள வெவ்வேறு மாவட்டங்களை சேர்ந்த வாக்காளர்களின் பெயர்களுக்கான பட்டியல் தாங்க காட்டுது. நம்ம வாக்காளர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், எந்த தொகுதியை சேர்ந்தவர், அவருடைய பெயர், அவருடைய தந்தை, தாய் அல்லது பாதுகாவலரின் பெயர், பாலினம், வயது ஆகிய விவரங்களை வைத்து எளிதாக அவருடைய பாகமும் அவருடைய வாக்காளர் வரிசை எண்ணையும் தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த ரெண்டு வகையில தேடியும் நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த குறிப்பிட்ட வாக்காளருக்கான தகவல்களை பெற முடியலன்னா மூன்றாவதா சர்ச் பை எலக்டோரல் லிஸ்ட், அதாவது இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலை வைத்து அந்த குறிப்பிட்ட நபர் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டரை குறிப்பிடணுங்க. அதற்கு கீழே எந்த சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர் என்றும் மூன்றாவதா எந்த பாகத்தை சேர்ந்தவர் என்றும் குறிப்பிடணுங்க. இதுல இந்த பாகம் தெரியாதனாலதான் நம்ம வாக்காளர் பட்டியலில் அந்த வாக்காளர் பேரே தேடுறோங்கிறதுனால நம்மளால அந்த பாகத்தை வந்து அவ்வளவு எளிதா வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. அப்ப நாம முதல்ல இந்த மாவட்டம், அதாவது உதாரணத்துக்கு சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சென்னைங்கிறத மாவட்டமா கொடுத்துட்டோம்னா அடுத்தது சட்டமன்ற தொகுதியில சேப்பாக்கம், திருவல்லிக்கேணின்னு பல சட்டமன்ற தொகுதிகளை காட்டுங்க. அதுல அந்த குறிப்பிட்ட வாக்காளர் எந்த சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவருங்கிறத தேர்ந்தெடுத்துட்டோம்னா அந்த குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில எத்தனை வாக்குச்சாவடிகள் இருக்கிறதோ அத்தனை வாக்குச்சாவடிகளும் அங்க காட்டப்படுங்க. அதுல எந்த பள்ளியில நம்ம வாக்குச்சாவடி அமைந்திருக்குங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்க ஏரியா பேரை வச்சு நீங்க தேடினாலே உங்களால எளிமையா பாகத்தை கண்டுபிடிச்சிட முடியுங்க. மூன்று தகவல்களையும் கொடுத்த பிறகு சப்மிட்னு கொடுத்தோம்னா அந்த குறிப்பிட்ட வாக்குச்சாவடிக்கான மொத்த வாக்காளர்களுக்கான பட்டியல் காமிக்கப்படுங்க. அந்த விவரங்கள் அந்த வாக்காளர் பட்டியல்ல இருக்குங்க. நம்ம வீட்டு முகவரி எண்ணை பயன்படுத்தியே ரொம்ப எளிதா நாம தேடுற வாக்காளர் அந்த பட்டியல்ல எந்த வரிசையில இருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. ஆக மொத்தத்துல நமக்கு அந்த குறிப்பிட்ட வாக்காளர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், எந்த சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர், பாகம் எண் என்ன, வாக்காளர் வரிசை எண் என்னங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியதுக்காகத்தான் இவ்வளவு விஷயங்களும் நம்ம பண்ணிருக்கோங்க. நம்ம கிட்ட கொடுக்கப்பட்டுள்ள கணக்கெடுப்பு படிவத்துல இந்த தகவல்களை நிரப்பி பூர்த்தி செய்யணுங்க. லெவல் ஏஜென்ட், அதாவது அரசியல் கட்சிகளை சார்ந்த ஏஜென்ட்டுங்க நியமிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க கிட்டயும் நீங்க உதவி கோரலாங்க. அவங்களும் உங்களுக்கு இது எளிமையா பண்ணி கொடுத்துருவாங்க. ஒருவேளை எனக்கு பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அரசியல் கட்சி ஏஜென்ட்டுங்களை அணுகிற வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்க பாக்குற இந்த காணொலியிலே கீழே உதவின்னு கமெண்ட்ல கொடுங்க. எங்க குழுவால முடிஞ்ச உதவியை நிச்சயமா நாங்க உங்களுக்கு செய்யறோம். இந்த பதிவை நாங்க இவ்வளவு நீளமா கொண்டு போனதுக்கான காரணம், இப்ப நாம பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு தீவிர திருத்த பட்டியலுக்காக மட்டும் இல்லைங்க. இதற்கு மேல வருகின்ற டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி வெளியிடப்படுகின்ற வரைவு வாக்காளர் பட்டியலை பார்க்கறதுக்காகவும், பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட இருக்கின்ற இறுதி வாக்காளர் பட்டியலை இருந்த இடத்துல இருந்தே பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய விளக்கங்கள் கொடுக்க வேண்டியதா இருந்துருங்க. இந்த கணக்கீட்டு படிவம் நிரப்புவதில் சில சந்தேகங்கள் இருக்கிறதா நாங்க கேள்விப்பட்டவங்க. உங்களோட சந்தேகம் எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. நிச்சயமா எங்க குழு உங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வீடியோவை குறித்து சந்தேகங்கள் அல்லது விமர்சனங்கள் எதுவாயினும் கமெண்ட்ல பதிவிடுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி மூலியமா உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.